கடவுள் மறுப்பே பேசிக்கிட்டு இருந்த சீமான் ஏன்டா அதை கையில் எடுத்தான்? ஏன் எடுத்தான்? எதற்காக நீ கோயில்ல சமஸ்கிருதத்தை சொல்லு சொல் எனக்கு புரியக்கூடாது, அதை தவிர வேற நோக்கம் இருக்கா? என் இறைக்கும் புரியக்கூடாது, அதை தவிர வேற நோக்கம் ஏதாவது இருக்கா? உன்னுடைய கோயிலில் உன் தாய்மொழியில் வழிபட முடியாது என்பது எவ்வளவு கீழான அடிமை நிலை. ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தொல்குடி சமூகம், முதன் முதலாக தோன்றிய ஒரு இன பெருங்கூட்டத்திற்கென்று ஒரு வழிபாடு. முருகனும் மாயோனும் இதெல்லாம் யார்? எங்களுடைய சிவன்லாம் யார்? எங்கள் இன முன்னோர். காளி, பேச்சியம்மன், சுடலையாண்டி, கருப்பணன் இவெல்லாம் யார்? எங்களுடைய குலமுன்னோர். சிவன் என் இறை, என் மூதாதை. என்னுடைய மாயவன் தான் கண்ணன், என்னுடைய கண்ணன் தான் திருமால், என்னுடைய திருமால் தான் பெருமாள். எங்களுடைய இறை கருப்பு, மால் என்றால் கருப்பு. வணங்குகிற தெய்வத்தை, என் இறையை பெருமையாக மரியாதையாக அழைக்க வேண்டும் என்பதற்காக திருமால் பெருமாள் என்று அழைத்தேன். நீ கும்பிடுகிற வெங்கடாசலபதியின் பேர் மாத்தினா, ஏய் நீ என்ன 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 வேடம் போட்டாலும் அப்ப ஏன் அப்பன் தானடா.